வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க போவது தமிழ் இனம் என்று சொல்லும் பொழுது பல சாதனைகளை சாதித்திருப்பார்கள். அப்படி பார்க்கும் பொழுது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டம் வரையும் எத்தனையோ பேர்கள் எத்தனையோ விஷயமான விஷயங்களை அவர்கள் சாதித்திருக்கின்றார்கள். அதில் முக்கியமாக பார்க்கக்கூடியது விடுதலைக்காக போராடிய பல பேர்கள் இருக்கின்றார்கள். அதே மாதிரி பல சாதனைகளை செய்கின்ற பல நபர்களும் இருந்தாலும் இன்றைய வீடியோவில் நாங்கள் பார்க்க போவது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில பேர்களை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கான காரணம், நான் ஒரு இடத்துக்கு போயிருந்தேன். அங்கு போகும் பொழுது அவர்கள் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இந்த காலகட்டத்தில் இருக்கின்ற சாதனை படைத்த நபர்களின் ஃபோட்டோவை வைத்து அதுக்கு கீழே அவர்கள் என்ன செய்தாங்க என்று எழுதியிருந்தார்கள். ஸோ அதை ஒரு குயிக்கான காணொலியாக நான் எடுத்துக்கொண்டு வந்திருந்தேன். எல்லாத்தையும் அவர்கள் எடுக்க விடவில்லை. ஸோ ஆரம்ப கட்டத்தில் இருந்த முக்கியமான ஆட்களை மட்டும் நான் எடுத்துக்கொண்டு வந்திருந்தேன். அவர்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகின்றோம். அந்த நபர்களை பற்றி ஒரு ஃபுல் விவரமான வீடியோவாக இது இருக்க போவதில்லை. ஏனென்றால் அப்படி செய்தேனானால் அதுக்கான ஹிஸ்டரியை சொல்லும் பொழுது வீடியோ பல லோங்காக போய்விடும். ஸோ அதனால் என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் ஹை லெவலாக ஒவ்வொரு நபர்களை பற்றி காட்டுகின்றேன். உங்களது ஹோம்ஒர்க் இவர்களை போய் நீங்களும் ரிசர்ச் பண்ணி பார்த்துக்கொள்ளுங்க. இதுக்கான காரணம் நீங்கள் ஆல்ரெடி ஓல்ட் ஜெனரேஷனாக இருந்தால் இவர்களை பற்றி உங்களுக்கு ஆல்ரெடி தெரிந்திருக்கும். பட் இப்போது இருக்கின்ற ஜெனரேஷன் ஆட்களுக்கு இவர்களை பற்றி பெருசாக தெரியாது. ஏனென்றால் நீங்கள் ஒருவேளை இந்தியாவில் ஸ்ரீலங்காவில் படித்த நபராக இருந்தால் அங்கு உங்களது ஸ்கூலில் கூட அதை படிப்பு தந்திருப்பார்கள். ஆனால் இப்போது வெளிநாடுகள் இருக்கிற நபர்களுக்கு இதை பற்றி தெரிவதற்கான வாய்ப்பு குறைவாக இருக்கும். ஸோ ஆனால் இந்த வீடியோவை பார்த்து இதில் வருகின்ற நபர்களை நீங்கள் ரிசர்ச் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இதில் இருக்கின்ற நபர்களை பற்றி தெரிந்தால் கொமெண்டில் அவர்கள் என்ன என்ன செய்திருக்கின்றார்கள் என்கின்ற ஹிஸ்டரிகளை நீங்கள் எழுதினீர்களானால் மற்றவர்களும் அதை பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அவர்களுக்கு ஒரு பிரயோசனமாக இருக்கும். ஆனால் நான் என்ன செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் வருகின்ற ஒவ்வொரு நபர்களுக்கான டெடிகேட் வீடியோவை வருங்காலத்தில் செய்கின்றேன். அதில் அவர்களை பற்றி ரீசர்ச் பண்ணி அவர்கள் என்னென்ன செய்திருக்கின்றார்கள், எந்த காலகட்டத்தில் இருந்தார்கள், எதற்காக அவர்கள் பாப்புலர் ஆனார்கள் என்கின்ற பல விஷயங்களை சுவாரஸ்யமாக அந்த வீடியோவை நான் செய்து போடுகின்றேன். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக பார்க்க போவது இதில் இருக்கின்ற நபர்களின் பெயர்களை சொல்லுகின்றேன். மேபி அவர்கள் எந்த வருடங்கள் இருந்தார்கள் என்பதை பற்றி நான் சொல்லுகின்றேன். மிகுதி நீங்களாக ரிசர்ச் பண்ணிக்கொள்ளுங்கள். அப்படி நான் செய்யணுமாக இருந்தால் வெயிட் பண்ணுங்கள், அதுக்கான வீடியோவை நான் செய்கின்றேன். சரி, வாருங்கள் வீடியோவுக்கு செல்வோம். சரி, நாங்கள் இப்போது முதலாவதாக பார்க்க போகும் நபரின் பேர் புலித்தேவன் என்பவர். இவர் 1751ஆம் ஆண்டிலிருந்து 17 வருடமாக ஆங்கிலேயருடன் போராடி வந்தார். அடுத்ததாக பார்ப்பது வேலு நாச்சியார் என்கின்ற ஒரு பெண் விடுதலை போராளி. இவர் கூட ஆங்கிலேயருடன் உண்மையில் சண்டை போட்டு அவர்கள் விடுதலைக்காக போராடிய ஒரு நபராக இருக்கின்றார். அடுத்ததாக பார்க்க போகின்ற நபர் வீரபாண்டி கட்டபொம்மன் என்கின்ற ஒரு நபர். இந்த படம் கூட வந்திருந்தது தமிழில், சிவாஜி நடித்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும். இவரும் உண்மையில் ஆங்கிலேயருடன் சண்டை போட்டிருந்தார். சரி, அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது மன்னார் முத்து ராமலிங்க சேதுபதி என்கின்ற நபர். இவரது ஆங்கிலேயரால் பிடிக்கப்பட்டு சிறையடைக்கப்பட்டு 24 வருடத்துக்கு அப்புறம் இறந்தார்.
அடுத்ததாக பார்க்க போவது மருது சகோதரர் என்கின்ற இரண்டு நபர்கள். இவர்கள் உண்மையில் ஆங்கிலேயருடனும் பலவர்களுடன் சண்டை பிடித்து பல வெற்றிகளை தீட்டிய நபர்கள். பட் இறுதியில் அவர்கள் தூக்கிடப்பட்டார்கள். அடுத்ததாக பார்க்க போவது வீரன் அழகு முத்துக்கோன் என்கின்ற நபர். இவர் 1757ஆம் ஆண்டு பீரங்கியில் கட்டப்பட்டு சிதறடிக்கப்பட்டார். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது வெண்ணி காலடி என்கின்ற ஒரு நபர். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது ஒண்டி வீரன் பகடை என்கின்ற நபர். இவர் பிரிட்டிஷ்காரரை எதிர்த்து போராடி 1767ஆம் ஆண்டு மரணடிக்கப்பட்டார். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது மாவீரன் சுந்தரலிங்கம் என்ற நபர். 1799ஆம் ஆண்டு ஆங்கிலேயரால் வீழ்த்தப்பட்டார். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது குயிலி என்கின்ற நபர். 1780ஆம் ஆண்டு ஆங்கிலேயரின் ஆயுதக்கிடங்கை அழித்து வீரப்பெண் குயிலி என்ற பெயரை அடைந்தார். அடுத்ததாக நாங்கள் பார்க்க போவது திறன் சின்னமலை என்கின்ற நபர்.
ஒன்று இருக்கா? ஆ, ஓகே ஓகே. அப்போ ஓகே, அப்படியேண்டா. சரி சரி சரி, ஓகே.
அடுத்ததாக நாங்கள் பார்க்க போகும் நபர் பேர் கோபால நாயக்கர் என்கின்றவர்.
அப்படியேண்டா நான் சும்மா கிரிக்கெட் ஒரு வீடியோ எடுத்துருவேன் உங்களை. யூடியூப்பில் இல்லை, சும்மா எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சு பார்ப்போம்.
ஃபைனலாக வெள்ளையத்தேவன் என்கின்ற நபர்.
ஹிஸ்ட்ரியா?
சரி, இந்த வீடியோவில் நான் சில பேர்களை மட்டும் சொல்லியிருந்தேன். அதில் அவர்கள் எந்த காலகட்டத்தில் என்ன செய்தார்கள் என்பதும் அல்லது எந்த காலத்தில் இறந்திருக்கிறார்கள் என்கின்ற ஒரு பேசிக் இன்ஃபர்மேஷன் மட்டும் நான் சொல்லியிருந்தேன். அதற்கான காரணம், நீங்கள் போய் இவர்களை ரீசர்ச் பண்ணி அவர்களுக்கான பல விஷயத்தை நீங்கள் அறியணும் என்கின்ற ஒரு நோக்கத்துக்காகத்தான். பட் அதுக்காக நான் அப்படியே விடப்போவதில்லை. வருங்காலத்தில் சொல்லியிருக்கின்ற ஒவ்வொரு நபர்களுக்கான இண்டிவிஜுவல் வீடியோவாக அவர்கள் ஃபுல் விவரமான வீடியோவை நான் செய்கின்றேன். அது வரைக்கும் உங்களது ரிசர்ச்சை பண்ணி என்னென்ன விஷயத்தை நீங்கள் திரட்டுகின்றீர்கள் என்பதை கொமெண்டில் வந்து சொல்லிவிடுங்கள். இதே மாதிரி இந்த இடத்தில் பல அதர் நபர்களை பற்றின வீடியோவும் எடுத்திருந்தேன். அதை வருகின்ற காலத்தில் நான் போடுகின்றேன். ஸோ அது வரைக்கும் இந்த வீடியோ பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போடுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ண அதையும் செய்யுங்கள். மற்றவர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்கள். உங்களுக்கு ஏதாவது ஒரு வித்தியாசமான வீடியோ தேவைப்பட்டாலும் அதை கொமெண்டில் கேளுங்கள். அதுக்கான வீடியோவை நான் வேறு காலத்தில் செய்கின்றேன். எனவே thank you for வாட்சிங். We will see you in another video. Until then, you guys take care and goodbye.